கூடிய அவையில் இருக்கும் உங்கள் அத்தனை பேரையும் பேச போகிறேன் என் தலைப்பை விழித்து இயற்கையின் தலையில் நாம் சுத்தியதால் பின்பு அது எப்படி நகர்கிறது என்று நாம் கைபார்க்கின்றோம்

மிக பெரிய துண்டு என்று கூறி சுட்டும்ங்கு வெண் மிதித்தாலும்ாண்டி நிற்கும் வானம் அழை கொடுக்கும் வெற்றி கிடைத்தால் அடக்கம் எழுந்து நிற்கும் தோல்வி கிடைத்தாலும் என் பயணம் தொடர்ந்து நிற்கும் முயற்சியும் பயிற்சும் நன்கையில் முடிவு எப்பொழுதும் குறைவன் கையில் பேச்சின் முடிவில் வணங்குவது என்ன